அனைவருக்கும் வணக்கம். எதுவுமே நம்மளுடைய தூரத்தில் இருந்தால் அதை நம்ம ரசிப்போம். எட்ட இருந்ததுன்னா, ரொம்ப தூரத்தில் ஒரு இடம் இருந்ததுன்னா அதை நம்ம ரசிப்போம். இது மனித இயல்பு. அங்கே போயிட்டு வந்தால் நிறைய பேர்கிட்ட நான் அங்கே போயிட்டு வந்தேன் அப்படின்னு சந்தோஷமாக பகிர்ந்துப்போம். நம்ம கிட்ட இருக்கிற விஷயம், பெரிய கோயில் இருக்கும், அருமையான காடுகள் இருக்கும், நல்ல வயல்வெளி இருக்கும், வரலாற்று சிறப்புமிக்க சித்தர்கள் பிறந்த இடமா இருக்கும். நம்மளை சுற்றி நிறைய இருக்குது. நமக்கு அருகாமையில் சித்தர்களுடைய கோயில், அவங்களுடைய பிறந்த ஸ்தலங்கள், நிறைய தத்துவார்த்தங்கள் உருவாகின இடம், இது போன்ற நிறையா இருக்கும். பெரிய 1000 ஆண்டுகள் பழமையான கோயில்கள், வரலாற்று சிறப்புமிக்க இடங்கள் இதெல்லாம் இருக்கும். அருகாமையில் இருந்ததுன்னா அங்கே போகிறதோ அதை பெருமையாக நினைக்கிறதோ கிடையாது நம்ம. ஆனால் அது சில இடங்களை பாருங்கள், அது நம்ம அருகாமையில் இருந்தோம்னா அதை நாம் கண்ணார பார்த்தோம்னா, காலார நடந்தோம்னா அதை ரசிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இது நிச்சயமாக எங்களுக்கு அருகாமையில் இருக்கிற பகுதி, இயற்கையான பகுதி. நிறைய இடத்துல போய் நாம் நடைப்பயிற்சி செய்கிறோம், நிறைய நேரத்தை செலவிடுறோம். உண்மையிலே காலை வேளையில் இது போன்ற பகுதியில் நடக்கும் பொழுது கோடி கொடுத்தாலும் அதை பெற முடியாது. அந்த அளவுக்கு சுகமான காற்று, பச்சை பசேல்னு வயல், நல்ல அழகான ஒரு ஒத்தடி பாதை, நீண்ட மரம், குகை போல வழி நிறையா இருக்குது. பக்கத்தில் நீரோடை, நிறைய சொல்கிறதுக்கு இருக்குது. ஏன் அப்படின்னா நமக்கு அருகாமையில் இருக்கிறத நாம் ரசிக்கிறதுக்கும் பயன்படுத்துறதுக்கும் நாம் மனதை வந்து அதில் லாய்க்க செய்யணும். இப்போ அருகாமையில் உள்ளது அதுதான். உறவுகளும் அப்படி தான். அருகாமையில் இருக்கும் பொழுது அது கசக்கும், வேறு மாதிரி இருக்கும். ஆனால் அருகாமையில் இருக்கிறவங்கள நம்ம நேசிக்கும் பொழுது தான், ஏன் நமக்கு அருகாமையில் இருக்கிறவங்க நல்லா இருக்கணும் அப்படின்னா எல்லாமே அவங்கள சார்ந்து தான் நம்ம இருக்கிறோம். ஒன்றை சார்ந்து தான் ஒன்று இருக்கிறோம். அவங்க சிறப்பாக இருந்தால் தான் நாமளும் சிறப்பாக இருக்க முடியும். அவங்க கல்வி அறிவு, சிறந்த பண்பாளர், நல்ல பொருளாதார வளர்ச்சி இதெல்லாம் இருந்தால் நமக்கு அது மிகப்பெரிய பயன். நமது அருகாமையில் இருக்கிறவங்க, நம்மளை சுற்றி இருக்கிறவங்க எல்லாருமே உடல் ஆரோக்கியமாகவும் நீண்ட ஆயுளோடும் நிறைய செல்வங்களோடும் சிறப்பான வாழ்க்கையை அவங்க வாழணும். அப்போ தான் நாமளும் சிறப்பாக இருக்க முடியும். அதனாலவே நம்மளுடைய சுயநலத்துக்காகவாவது நம்ம வந்து மற்றவங்க நல்லா இருக்கணும்னு நினைக்கணும். மற்றவங்க நல்லா இருந்தால் நாமும் நல்லா இருப்போம் நிச்சயமாக. நமக்கு பக்கத்தில் இருக்கிறவங்க, நம்மளை சார்ந்து இருக்கிறவங்க, நம்மளோட தொடர்பில் இருக்கிறவங்க, நமக்கு தொடர்புக்கு அப்பால் இருக்கிறவங்க எல்லாமே பொருளாதார வளர்ச்சியிலையும் உடல் ஆரோக்கியத்திலையும் படிப்பு, சொந்த பந்தங்கள், நட்பு எல்லாத்துலேயும் உயர்ந்த நிலையில் இருக்கணும். அப்படி இருக்கும் பொழுது அது நம்மளும் உயர்ந்த நிலையை அடையிறதுக்கான வாய்ப்பு. அதனால் மற்றவங்களுடைய வளர்ச்சியும் மற்றவங்களுடைய பொருளாதாரமும் மற்றவங்களுடைய ஆரோக்கியமும் சிறப்படைய இந்த 2025 இறைவனுடைய அருளால் சிறப்பாகவே நமக்கு அமையும். அப்படி அமையலைன்னா அமைச்சிக்கணும். அதற்கான முயற்சியை நாம் செய்யணும். எல்லாத்துக்கும் திட்டமிடுதல், நமது பலம் பலவீனம், நமக்கு தடையாக இருக்கிற விஷயம், நமக்கு இருக்கிற வாய்ப்பு, இதெல்லாம் நாம் கணக்கிட்டு சிறந்த ஆண்டாக நாம் அமைச்சிக்கிட்டு இந்த ஆண்டை கடத்துவோம். இன்று நிறைவு நாள் 25 பிறக்க போகுது. 2024 நம்மளை விட்டு பிரியுது. 2024 மிகப்பெரிய அனுபவத்தையும் மிகப்பெரிய பாடங்களையும் நமக்கு கொடுத்துருக்கும். நிச்சயமாக அதெல்லாம் பயன்படுத்தி 2025 சிறப்பாக நாமெல்லாம் அமைச்சிப்போம். 2025 புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். அனைவரும் சிறப்பாகவும் ஆரோக்கியமாகவும் பொருளாதார மேம்போடோடும் வாழ எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.